அதிமுகவின் ஐடி விங் தலைவராக கோவை சத்தியனை அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நியமித்து உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஐடி விங் தலைவராக இருந்த சிங்கை ராமச்சந்திரன் மாணவரணி செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து அவரின் அந்த அறிவிப்பில், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாணவரணி செயலாளர் பொறுப்பில் இருக்கும் விஜயகுமார், துணை செயலாளர் கோவிலம்பாக்கம் மணிமாறன், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் பொறுப்பில் இருக்கும் சிங்கை ராமச்சந்திரன், இணை செயலாளர் பொறுப்பில் இருக்கும் கோவை சத்தியன் ஆகியோர் இன்று முதல் அவரவர் வகித்து வரும் பொறுப்புகளிலிருந்து அதிரடியாக விடுவிக்கப்படுகிறார்கள். மேலும் அனைத்திந்திய கழக மாணவர் அணி செயலாளராக சிங்கை ராமச்சந்திரன் நியமிக்கப்படுகிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கொள்கை பரப்பு துணை செயலாளராக விஜயகுமார் நியமிக்கப்படுகிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சி தலைவி பேரவை துணை செயலாளராக கோவிலம்பாக்கம் மணிமாறன் நியமிக்கப்படுகிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவராக கோவை சத்தியன் நியமிக்கப்படுகிறார். இவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிட கேட்டுக்கொள்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.